ஃபர்னிச்சர் மார்ட் அத்தியாயம் ஒன்று குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்னைக்கு நம்ம என்னன்னா நம்ம குழுவோட பத்தாவது மாத குழுக்கள் நடத்த போகிறோம். இது வரைக்கும் ஒன்றுலேருந்து ஒம்பது மாத குழுக்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் மொத்தம் மூணு வண்டி கொடுத்துருக்குறோம். மொத்தம் முப்பத்தி நாலு பேருக்கு பெரிய பரிசு வாங்கியிருக்காங்க. மீதமுள்ள அனைவருக்கும் கண்டிப்பாக நிச்சய பரிசு உண்டு. இன்னைக்கு பத்தாவது மாத குழுக்கள் என்னன்னு பார்த்துடலாம். முதல்ல பரிசு என்னன்னு பார்த்துடலாம். ஐஃபோன் பேஸ் மாடல் இரண்டு நபர்களுக்கு, நைன் ஒன் சிக்ஸ் இரண்டு கிராம் மோதிரம், மூன்று கிராம் மோதிரம் இரண்டு நபர்களுக்கு, மொத்தம் நாலு பிரைஸ் இந்த மாதம்.
நம்பர் போய் கொடுப்பா.
இப்போ குழுக்கள் ஆரம்பிச்சிடலாம்.
என் நம்பர் எப்பயா? என் நம்பர் எப்பயா?
சார் வாங்க, குளிக்க விடுங்க.
அது கொடுப்பா நீ நேரடியா.
நீங்களே
நீங்கள் கேமரா வாங்க.
எனக்கு எதுக்கு
ரெண்டு கேமரா.
நான் அட நீ எத்தனை எனக்கு நான் அடிச்சா ஓ நம்பர் போயா பேசு. உனக்கு எனக்கு நான் கையை அடிக்க அடிக்கிறேன்.
மாப்பிள நீ வாடா, கையில நடுறா.
மச்சான், நீ எடு மச்சான் என் நம்பரை.
நீங்க வாங்கண்ணே ராஜேந்திரன்.
பார்த்து பார்த்து பார்த்து.